ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிர ருது பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை 26/3/2025. சூரிய உதயம் காலை 6:21, சூரிய அஸ்தமனம் மாலை 6:17. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை ஏகாதசி அதிகாலை 12:27 வரை உள்ளது. பின்பு துவாதசி. நட்சத்திரம் திருவோணம் அதிகாலை 11:05 வரை உள்ளது. பின்பு அவிட்ட நட்சத்திரம். யோகம் சித்தம் காலை 9:27 வரை, பின்பு சாத்தியம் யோகம். கரணம் பாலவம் அதிகாலை 12:27 வரை, பின்பு கௌளவ கரணம் காலை 11:46 வரை, பின்பு தைதுலம் இரவு 11:05 வரை, பின்பு கரசை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் திருவாதிரை அதிகாலை 12:42 வரை, பின்பு புனர்பூசம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.